அரசாங்கத்திலையும் ஊழல் செய்யறாங்க, அவருடைய ரெட் ஜெயின்ட் அந்த நிறுவனத்திலையும் ஊழல் செய்கின்ற ஒரே கட்சி திமுக கட்சி தான். வேற எந்த கட்சியும் கிடையாது. எதையும் விட்டு வைக்க மாட்டாங்க. தண்ணி பாட்டில் கூட விற்கிறாங்க. நான் குடும்பத்தை சேர்ந்தவங்க தண்ணி பாட்டில் எங்க விற்கிறாங்கன்னா அந்த பார்ல இருக்குது பாத்தீங்களா, அந்த பார்ல விற்கிற தண்ணி பாட்டில் யாருது? திமுக குடும்பத்தை சேர்ந்தவர் தான். ஆக தண்ணி பாட்டில் கூட விற்பனை செய்து பணத்தை பெறுகின்ற ஒரே குடும்பம் திரு ஸ்டாலின் குடும்பம் தான். ரெண்டாவது போதைப் பொருள் எது கிடைக்குதோ கிடைக்கலையோ, போதைப் பொருள் எளிதாக கிடைக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. கஞ்சா விற்பனை அமோகமா இருக்குது. எங்க பார்த்தாலும் நம்முடைய மாநகராட்சிக்குள்ள இப்படி தள்ளாடிட்டு தான் போறாங்க. யாரும் ஸ்ட்ரைட்டா நடந்து போறதே கிடையாது. அது இளைஞர்கள் அதிக அளவில் இந்த கஞ்சா போதைக்கு அடிமையாகி சீரழியக்கூடிய காட்சி இந்த மாநிலத்தை பார்க்கப்படுகிறது. ஆக இப்படிப்பட்ட நிலைமை தமிழகத்தில் நிலவிக் கொண்டிருக்கிறது. ஆக இந்த கஞ்சா போதையை தடுக்க வேண்டும் என்று பல முறை நான் சட்டமன்றத்தில் பேசினேன், ஊடகத்தின் வாயிலாக பேசினேன், நான் அறிக்கை விட்டேன். ஆனா சவடங்காதல சங்கு வர மாதிரி இந்த ஆட்சியில் அதை கண்டுகொள்ளவே இல்லை. இதற்கு முந்தி ஒரு டிஜிபி இருந்தார், ஒரு சைலேந்திர பாபுன்னு இருந்தார். அவரு கஞ்சா ஆபரேஷன் ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டு கஞ்சாவை கட்டுப்படுத்துவதற்காக நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி two point O, three point O, four point ஓன்னு போட்டார். கடைசி வரைக்கும் ரிட்டையர் ஆக போறதுக்கு ஓ போட்டுக்கிட்டே ரிட்டையர் ஆகி போயிட்டார். கடைசி வரைக்கும் கஞ்சாவை கட்டுப்படுத்தவே முடியல, அதை தடுக்கவே முடியல. ஏன்னா விற்கிறது பூரா திமுக காரன். அவர் எங்க போய் கஞ்சாவை கட்டுப்படுத்த முடியும்? இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு காவல்துறை நிர்வாகம் என்பது முதலமைச்சர் அவருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. உள்துறை அமைச்சர் முதலமைச்சர் தான் அந்த துறைக்கு அமைச்சர். அதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல மது விலக்கு ஆயிரத்தி இருபத்தி ஆயிரத்தி இருபது துறை அந்த மானிய கோரிக்கையில புத்தகத்துல இருபத்தி ரெண்டாம் பக்கத்துல அவர் ஸ்டாலினே தெரிவிக்கிறாரு, பள்ளிக்கரியில கல்லூரிக்கரியில ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி எட்டு பேர் கஞ்சா விற்பனை செய்ததாக கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு. அதுல கைது பண்ணது நூத்தி நாற்பத்தி எட்டு பேர். ஆக கஞ்சா வச்சிருந்தா குற்றம், கொண்டு போனா குற்றம், விற்றா குற்றம். இப்படி இருக்கும்போது அவருடைய கொள்கை விளக்க குறிப்பிலே அவர் குறிப்பிட்டது ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி எட்டு பேர் கண்டுபிடிக்கப்பட்டது என்று சொன்னால் ஏன் கைது பண்ணல? நூத்தி நாற்பத்தி எட்டு பேர் தான் கைது பண்ணிருக்கிறீங்க. நான் கேள்வி கேட்டேன், பதிலே இல்லை. மற்றவெல்லாம் திமுக காரன், அப்புறம் எங்க போய் கைது பண்ண முடியும்? ஆக ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி எட்டு பேர்ல நூத்தி நாற்பத்தி எட்டு பேர் தான் கைது பண்ணியிருக்கிறாங்க. மற்றவங்க கைதியே பண்ணல. காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை. இந்த ஒரு மாசத்துக்கு முந்தி ஆவடி தான் என்ன கருதுறேன், பைக்கில் ரெண்டு காவலர்கள் அங்கே வந்து ரோந்து பணிக்கு போகும்போது ரவுடிகள்லாம் மறித்து பைக்கை பிடிக்கிட்டு போயிட்டான்.
யாரு போலீஸ்கார பைக்கே ரவுடியில் பிடிக்கிட்டு போயிட்டான். மக்களை எப்படி காப்பாற்ற முடியும்? நினைச்சு பாருங்க. அந்த அளவுக்கு மோசமான ஆட்சி தமிழகத்தில் நடந்துட்டு இருக்குது. பிறகு திருமதி கனிமொழி எம்பி அவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசிட்டு இருக்கும்போது அது பாதுகாப்பு பணிக்கு போன ஒரு பெண் போலீசார் அவர்கிட்ட திமுக கட்சி சேர்ந்த பாலியல் தொந்தரவு பண்ணியிருக்கிறார். அந்த அம்மா உடனே காவல் நிலையத்துக்கு சென்று புகார் கொடுத்திருக்குது. அந்த புகாரை ரெண்டு நாள் வழக்கு பதிவே செய்யல. பிறகு அது ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் எதிர்கட்சி முறையில் நாங்களும் ஊடகத்தின் வாயிலாக தெரிவிச்சதின் அடிப்படையில் தான் வழக்கே பதிவு செய்யறாங்க. காவலருக்கே பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி, அவல ஆட்சி தமிழகத்திலே திரு ஸ்டாலின் தலைமையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வேதனை அளிக்கிறது. அதோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டார். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து ஐநூத்தி இருபது அறிவிப்புகள் நிறைவேற்றப்படும் என்று மாறுதட்டி சொன்னாரு இன்றைய முதலமைச்சர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் சொன்னார். ஐநூத்தி இருபது அறிவிப்புகளை ஒரு பத்து சதவீத அறிவிப்புகள் தான் நிறைவேற்றிருக்கிறாங்க. எஞ்சியது அத்தனையும் பொய். அவர் வாய் திறந்தா பொய் தான், மூட்டை மூட்டையா பொய் அவுத்துக்கிட்டே இருக்கார். பொய் பேசுவதற்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னா திரு ஸ்டாலினுக்கு கொடுத்தா பொருத்தமா இருக்கும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது நமக்கும் அவர்களுக்கு வெறும் மூணு சதவீத வாக்கு வித்தியாசம் தான். அந்த மூணு சதவீத வாக்கு வித்தியாசம் இந்த ஐநூத்தி இருபது அறிவிப்புகளை வெளியிட்டு அதன் மூலமாக திரு ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்திருக்கிறார். அத்தனையும் பொய் அறிவிப்புகள், வெற்று அறிவிப்புகள். ரெண்டாயிரத்தி பதினாலுல மத்தியில பாரதிய ஜனதா ஆட்சி ஏற்பட்டது. அப்ப பாரதிய ஜனதா ரெண்டாயிரத்தி பதினாலுல பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் ஆட்சிக்கு வந்தாங்க. திரு மோடி அவர்கள் பாரத பிரதமர் ஆனார். அப்பொழுது ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தி ஒரு ரூபாய், டீசல் ஐம்பத்தஞ்சு ரூபாய். வெளிநாட்டிலிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்கிறோம். அதை பார்த்தீங்கன்னா ஒரு பேரல் கச்சா எண்ணெய் நூத்தி அஞ்சு டாலர். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பெட்ரோல் விலை தொண்ணூத்தி சாரி நூத்தி ரெண்டு ரூபாய். ஒரு லிட்டர் பெட்ரோல் ரெண்டாயிரத்தி பதினாலுல நூத்தி ரெண்டு ரூபாய், டீசல் ஒரு லிட்டர் தொண்ணூத்தி நாலு ரூபாய். இப்போ வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணுகின்ற கச்சா எண்ணெய் ஒரு பேரல் வெறும் எண்பத்தி ஆறு டாலர். அப்படி இருக்கின்ற பொழுது அதிகமா விலை கொடுத்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்கின்ற பொழுது விலை குறைச்சலா இருந்தது. பெட்ரோல் விலையை குறைச்சால், டீசல் விலையை குறைச்சால். இன்றைக்கு எண்பத்தி ஆறு டாலர் குறைந்த பிறகு கிட்டத்தட்ட பத்தொன்பது டாலர் ஒரு பேரல் கச்சா எண்ணெய்க்கு விலை குறைஞ்சிருக்குது. அப்போ பெட்ரோல் டீசல் விலை குறைக்க வேணும்ல, குறைக்கல.
மத்தியில் ஆளுகின்ற அரசு மக்கள் மீது மிகப்பெரிய சுமை சுமத்தி கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு நடுத்தர மக்கள் இருந்து ஏழை மக்களுக்கு இருசக்கர வாகனம் பயன்படுத்துறோம், பெட்ரோலை பயன்படுத்துறோம். இன்றைக்கு லாரிகள் அதிகமா டிரான்ஸ்போர்ட் இருக்குது. விவசாயிகள் பயன்படுத்துகிற பம்பு செட்டு, மீனவர்கள் அந்த போட்ல டீசலை பயன்படுத்துறாங்க. எல்லா வகையிலும் டீசலை பயன்படுத்தி தான் இயக்க வேண்டி இருக்குது என்ஜின்ல. அப்படி இருக்கின்ற பொழுது டீசல் விலை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபா இருந்து இன்னைக்கு எழுபத்தி நாலு ரூபா. அப்படி என்றால் குறைஞ்சபட்சம் முப்பத்தி ஒன்பது ரூபா விலை உயர்ந்திருக்கு என்று கருதுகிறேன். முப்பத்தி ஒன்பது ரூபா ஒரு லிட்டருக்கு உயர்ந்தா எப்படி மக்கள் தாக்கு பிடிப்பாங்க? சிந்திச்சு பாருங்க. அவ்வளவு வரி போட்டு வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணி கச்சா எண்ணெய்க்கு அதை சுத்தகரித்து வெளியிடும் போது அதிகமான வரி போட்டு இன்னைக்கு மக்கள்கிட்ட விற்பனை செய்கிறாங்க. இதனால் மக்கள் கடுமையாக பாதிக்கிறாங்க. யாரும் எந்த கூட்டணி கட்சியும் கேள்வியே கேட்கல, ஸ்டாலின் கூட கேட்கல, பயந்துகிட்டு கேட்க மாட்டேங்கிறார். நம்ம தான் கள்ள கூட்டணி கள்ள கூட்டணிங்கிறார். நீ தான்ப்பா கள்ள கூட்டணி வச்சிருக்கிற, ஏன் இந்த டீசல் பெட்ரோல பேச மாட்டேங்கிற? பேசுன பயமா? அண்ணா திமுக எப்பொழுதும் பயப்பட்ட சரித்திரம் கிடையாது. எதை எதிர்க்க வேணுமோ அதை எதிர்ப்போம், எதை ஆதரிக்க வேணுமோ அதை ஆதரிப்போம். அவர் கட்சிக்கு வந்து இன்னும் அஞ்சு வருஷம் ஆகல, அப்படிதான் கருதுறேன். அப்படி அஞ்சு வருஷம் நிரம்பாத ஒரு குழந்தை மாதிரி இருக்கிறவரு அண்ணா திமுக பத்தி பேசுறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கட்சி காணாத போயிருமா, நீ கண்டுபிடிச்சு கொடு, போலீஸ் தானே தம்பி. உன்னை போல எத்தனை பேர்த்த இந்த கட்சி பார்த்திருக்குது, ஒன்றா இரண்டா? எத்தனையோ எதிர்ப்புகள். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் அவர்கள் அண்ணா திமுகவை தோற்றுவிக்கின்ற பொழுது கடுமையான எதிர்ப்பை சந்தித்து தான் மக்கள் துணையோடு அதை முறியடித்து அண்ணா திமுக தோற்றுவித்தார். அவருடைய மறைவுக்கு பிறகு இதய புரட்சி தலைவி அம்மா பல்வேறு எதிர்ப்புக்கு இடையில இந்த கட்சியை காப்பாற்றினாங்க. ஆக இருவரும் தலைவருடைய அருளாசியோடு, உங்களுடைய ஆதரவோடு, மேடையில் இருக்கின்ற நிர்வாகிகள் ஆதரவோடு இன்றைக்கு கட்சி முழுமையாக காப்பாற்றப்பட்டிருக்கிறது. அது தெரியாம, வரலாறு தெரியாம ஏதோ தான் பேசிட்டு இருக்காரு. அவள் கண்ட கனவு வேற, நடக்கிறது வேற. அதனால புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க, வேற ஒண்ணும் இல்லை. விரத்தின் விளிம்பிக்கு போயிட்டார், அதனால இப்படிப்பட்ட பேச்செல்லாம் வருது. ஆகவே தம்பி கொஞ்சம் பொறுமையா பேசு. அண்ணா திமுக ஒரு மாதிரியான கட்சின்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். அண்ணா திமுகவில் ரெண்டு கோடியே ஆறு லட்சம் உறுப்பினர் இருக்கிறாங்க, ஒருத்தர் ரெண்டு இல்ல. உங்க மாதிரி விரல் விட்டு எண்ணுகின்ற தொண்டர்கள் இருந்த கட்சி அல்ல.
கோடிக்கணக்கான தொண்டர் இருக்கின்ற கட்சி அதிமுக கட்சி. ஆகவே எதை பேச வேணுமோ அதை பேசுங்க. ஏன்னா உங்க கட்சி மோசமா இருந்தா எங்க கட்சி ஏன் பழிச்சு பேசுற? எங்களுக்கு உங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? நாங்க தான் வெளியில வந்துட்டோமே. ஆக உங்களுடைய நடவடிக்கைகளை நாங்கள் பார்த்துட்டு தான் நாங்கள்லாம் வெளியே வந்திருக்கிறோம். அதிமுக என்பது தனி தத்துவம், தனி அதிமுகவுக்கு என்று தனி பலம் இருக்குது. ஆக குறைச்சு மதிப்பிடாதீங்க. அதிமுகவை யார் வீழ்த்த வேண்டும் என்று எண்ணுகிறார்களோ அவர்தான் வீழ்ந்து போவார்கள். அதிமுகவை யார் அழிக்க நினைக்கின்றார்களோ அவர்தான் அழிந்து போவார்கள். இப்ப கண் கூட பார்த்துட்டு தான் இருக்கிறோம். தெரியுமில்ல, எதை தூக்கிட்டு திரியிறாங்கன்னு தெரியுமில்ல. ஓ, இது தொண்டை நிறைந்த கட்சி. நான் இந்த இடத்துல பொதுச் செயலாளராக பேசல, தொண்டனாக இருந்து நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். அண்ணா திமுகவில் எனக்கு பின்னால யார் வேணாலும் வருவாங்க. அம்மா அழகா சொன்னாங்களே சட்டமன்றத்தில், எனக்கு பின்னாலும் நூறு ஆண்டு காலம் அண்ணா திமுக தொடர் சொன்னாங்க. அதே போல இப்ப நான் வந்திருக்கிறேன். பிறகு எனக்கு பின்னால மேடையில் யாராவது வருவாங்க, இல்லது இங்க யாராவது அமர்ந்திருக்க நீங்க யாராவது வரலாம். இந்த ஜனநாயக கட்சி. அதே இந்த கட்சியில் உழைக்கின்றவர்களுக்கு, இந்த கட்சிக்கு விசுவாசமா இருக்கின்றவர்கள் எந்த தொண்டனும் உயர்ந்த பதவிக்கு வர முடியும் என்ற கட்சி அதிமுக கட்சி. வேற எந்த கட்சியிலும் கிடையாது. உங்க கட்சி மாதிரி டெல்லியிலிருந்து அப்பாயின்மெண்ட் பண்ற கட்சி எல்லாம் அதிமுக கட்சி. ஏன்னா அரசு அப்பப்ப இடமாற்றம் செய்வாங்க, அப்பாயின்மெண்ட் சரியில்லைன்னா அப்பாயின்மெண்ட் ரத்து பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட கட்சியில நீ இருக்கிற, உன் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, நீ ஜூன் நாலுக்கு பிறகு இருப்பியா இல்லையா என்பது பிறகு பார்த்துக்கலாம். அதிமுகவை காணாமல் பண்ணி விடுவாங்க. தம்பி, நான் இந்த கட்சியில் வந்து ஐம்பது வருஷம் ஆச்சு. மேடையில் இருக்கிற அண்ணன் தமிழ் மகன் உஷேன், அவர் மூத்தவர். அவர் பல ஆண்டு, எனக்கு முந்தைய அறுபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல இருப்பார் நினைக்கிறேன். அண்ணனுக்கு வயசு சொல்லக்கூடாது, நல்லா இருக்காது. இப்படி மேடையில் இருக்கிற மூத்தவர்கள்லாம் இருக்கிறாங்க. அண்ணனுக்கு எண்பத்தி ஆறு. ஆண்டவனுடைய அருளால அல்லாஹ்வுடைய அருளால இன்னும் நீண்ட ஆயுளோடு அதிமுக சேவை செய்ய வேணும். அதிமுக பொறுத்த வரைக்கும் ஜாதிக்கு மதத்திற்கு அப்பாற்பட்ட கட்சி அதிமுக கட்சி. ஆகவே எங்களை வீழ்த்த வேண்டும் என்று ஒருபோதும் நினைத்து விடாதீர்கள். நினைப்பவர்கள் தான் வீழ்ந்து போவார்கள். அதுதான் வரலாறு.